Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை மாவில் டேஸ்டியான பஞ்சு போல் கேக் வீட்டில் வெறும் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. அதுவும் இட்லி தட்டில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்த பிறகு இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்தி கூட செஞ்சுக்கோங்க. இதோட அரைச்சி வச்சுருக்க சர்க்கரை பவுடரை இதோட சேர்க்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். அரை கப் கோதுமை மாவுக்கு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சரியாக இருக்கும். நீங்கள் ஒரு கப் எடுத்திங்கன்னா இதை அப்படியே டபுளாக எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இதை எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவோட இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இது போல் ஜென்டலாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு எந்த கப்பில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் எடுத்திருக்கேன். நீங்கள் பேக்கெட் பால் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. சூடான பால் சேர்க்கக்கூடாது. அரை கப் அளவு பால் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணாலும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம வாசனைக்காக நான் எசன்ஸ் சேர்த்துக்க போகிறேன். நான் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 3 ட்ராப்ஸ் அளவு சேர்த்துக்க போகிறேன். எசன்ஸ் இல்லாதவங்க ஏலக்காய் பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதையும் ஜென்டலாக கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கிளாக் வைஸில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இது போல் இருக்கணும். இப்போ இது ஒரு வாரமாக இருக்கட்டும். இன்றைக்கி நம்ம கேக் வந்து இட்லி பிளேட்டில் தான் செய்ய போகிறோம். இட்லி பிளேட்டில் லாஸ்ட்டு பிளேட்டு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இதில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் இல்லாதவங்க எண்ணெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கோதுமை மாவை தூவிக்கோங்க. கோதுமை மாவு தூவும் போது கேக் எடுக்கும்போது கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். எடுக்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இது போல் அப்ளை பண்ண பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மிக்சிங்கை இதில் ஊற்றிக்கலாம். பாதி அளவு நிரம்புற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. முழுசாக ஊற்றிட்டிங்கன்னா கேக் ஃபுல்லாக உப்பி வெளியே வந்துடும், பொங்கி வெளியே வந்துடும். அதனால பாதி அளவு நிரம்புற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா மடிப்பு மடிப்பாக வருது. பாருங்கள், இதோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும்.
பாருங்கள், நான் எல்லா குழியிலையும் இப்போ நான் ஊற்றிட்டேன். இதை லேசாக டேப் பண்ணிக்கோங்க, ஏர் கேப் இருக்கும், அதனால் லேசாக டேப் பண்ணிக்கோங்க இது போல். இதுக்கு மேலே கொஞ்சம் பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக தெரியுதுக்காக, இன்னும் டேஸ்ட்டுக்காக நான் ட்ரை நட்ஸு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ட்ரை கிரேப்ஸு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பாதாம் முந்திரி எது இருந்தாலும் பொடி பண்ணிவிட்டு ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. கேக் எப்பவுமே லோ ஃப்ளேமில் தான் செய்யணும். நான் இன்றைக்கி இட்லி பாத்திரத்தில் தான் கேக் செய்ய போகிறேன். பாருங்கள், லாஸ்ட்டு பிளேட்டில் நான் கேக் வேக வைக்கிறேன். தண்ணி மணல் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இதை அப்படியே ட்ரையாகவே நல்லா வேக வைங்க. ஒரு 12 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஒரு 12 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணலாம். இப்போ மீதி இருக்க மாவை நான் இன்னொரு பிளேட்டில் நான் ஊற்றிட்டு நான் கிரேப்ஸ்லாம் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நான்ஸ்டிக் பேன் எடுத்திருக்கேன். இது போல் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். மறுபடியும் இந்த இட்லி பிளேட்டை வச்சுட்டு மூடி போட்டு மூடி இதையும் ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 12 நிமிஷம் ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இட்லி பாத்திரத்தில் கேக் நல்லா உப்பி வந்திருக்கு. இது மாதிரி ஒரு குச்சி வச்சு செக் பண்ணுங்கள். நல்லா சாஃப்டாக இறங்கணும், ரொம்ப ஹார்டாக இறங்கக்கூடாது. சாஃப்டாக இறங்கணும், கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. இப்போ பாருங்கள், கேக் நல்லா சாஃப்டாக உப்பி வந்திருக்கு, கொஞ்சம் கூட ஒட்டலை. இதை வெளியே எடுத்துடலாம். இட்லி பாத்திரம் ஒன்றும் ஆகாது. ஏன்னா ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் தான் நம்ம லோ ஃப்ளேமில் தான் வேக வைக்கிறோம். அடிகனமான பாத்திரன்றதுனால ஒன்றும் ஆகாது. சப்போஸ் எங்கிட்ட சில்வர் பாத்திரம் தான் இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேனில் கூட வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ இதுவும் ஒரு 12 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், கேக் நல்லா சூப்பராக தயாராகிடுச்சு. இதையும் ஒரு குச்சி வச்சு செக் பண்ணுங்கள், கொஞ்சம் கூட ஒட்டக்கூடாது. பாருங்கள், இப்போ கேக் தயாராகிடுச்சு. இதையும் வெளியே எடுத்துகிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆற வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வரும். இப்போ இது எல்லாம் ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் போல் நல்லா ஆறிடுச்சு. ஒரு டீஸ்பூன் வச்சு இதை லேசாக எடுங்க, நல்லா சூப்பராக எடுக்க வரும். நம்ம கோதுமை மாவுலாம் சேர்த்ததுனால ரொம்ப கீழே ஒட்டாது, கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுக்க வரும். பாருங்கள், இதை வெளியே எடுத்து காமிக்கிறேன். பாருங்கள், பார்த்தாலே தெரியும், நல்லா பன்னு போல் பஞ்சு போல் நல்லா உப்பி வந்திருக்கு. நான் எடுத்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாகவே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அரை கப் கோதுமை மாவுக்கு ஒரு 5லேருந்து 6 கேக் கிடைக்கும் நம்ம இட்லி சைஸில். நீங்கள் ஒரு கப் அளவு அப்படியே டபுள் ஆக்கி நீங்கள் எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்குது. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டாலும் எடுக்க வரும். ஒரு சில நேரம் எடுக்க வரலன்னா டீஸ்பூனில் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக பார்க்கவே நல்லா பஞ்சு போல் இருக்குது. நம்ம நான்ஸ்டிக் பேனில் வேக வச்ச இட்லி கேக் எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வந்திருக்கு. இதையும் ஒரு டீஸ்பூன் வச்சு எடுக்கலாம்.
பாருங்கள், சூப்பரான இட்லி தட்டில் கேக் ரெடி பண்ணியாச்சு. ரெண்டுமே நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. உங்களுக்கு எந்த ஆப்ஷன் விருப்பமாக இருக்கோ நீங்கள் அதுபடி கேக் செஞ்சு பாருங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.